இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம், என்ன டாபிக்னா வெற்றிலை. அதாவது காலப்போக்கில் அது வெத்தலை அப்படின்னு நம்ம கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அந்த வெத்தலையில என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
ஸோ கண் திருஷ்டிக்காகவே சில மூலிகைகள் நம்ம வளர்க்கிறோம். அதுல வெற்றிலையும் ஒன்று. தேவாம்சம் நம்ம வீட்டுல நிரந்தரமா இருக்கணும்னா வெற்றிலையை நம்ம வளர்க்கலாம். அதே மாதிரி மருத்துவ குணங்கள் சொல்லும் போது
பாரத்துக்கு கூடவா? அது எப்படி மேம் பயன்படுத்துறது?
தலபாரத்துக்கு ரொம்ப சிம்பிளா என்ன பண்ணலாம்னா கஷாயம்.
ம் ம் ம்
கஷாயம்னா டீன்னு சொன்னா எல்லாருக்குமே புரிஞ்சிடும்.
ம் ம்
ரொம்ப சிம்பிள். வெற்றிலை எடுத்து உடல்ல அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்குது. லங்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா நெஞ்சில சளி கட்டிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அதற்கெல்லாமே இந்த வெ
ம்
லேசா ஹீட் பண்ணி நெஞ்சு மேல ஒட்டி வைப்பாங்க.
ம் ம் ம்
நெஞ்சில இருக்கக்கூடிய சளி எல்லாம் நல்லா அப்சர்வ் பண்றது
அப்படியே வெத்தலை எடுத்து அப்படியே இது பண்ணிக்கிறதா?
வைக்கணும்.
ஓ ஆ ஆ
எப்படின்னா வெற்றிலை எடுத்து அந்த டெய்லி காலையில குடிச்சிட்டு வரும்போது அந்த அட்டிக்கடியா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு க பூச்சி கடிச்சிருச்சு, எனக்கு புதுசா ஒரு ஊருக்கு போனேங்க, டிராவல் பண்ண, இந்த கம்பளி பூச்சி எல்லாம் கடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கெல்லாம் இந்த மூன்று நாள் இதை சாப்பிட்டாவே போதும்.
ம் எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்க இருக்கேன்னா சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்ல இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம், என்ன டாபிக்னா வெற்றிலை. அதாவது காலப்போக்கில் அது வெத்தலை அப்படின்னு நம்ம கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அந்த வெத்தலையில என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர்.
ஓகே.
இப்போ வெத்தலை இருக்குல்ல, வெற்றிலை, வெத்தலையில என்னென்ன விஷயம்?
ம்
ஏதாவது சாமிக்கு வைப்பாங்க, வெத்தலை பாக்கு பழம் வச்சு சாமி கும்பிடுவோம், இவ்வளவுதான் எனக்கு தெரியும். வெத்தலையில எவ்வளவு வந்து மருத்துவ குணம் இருக்கு சொல்லுங்களேன்.
ஸோ ஒரு பெரிய லிஸ்ட்டு சொல்லலாம் மேம்.
ம்
ஸோ வெற்றிலை அப்படின்னு சொல்றது சில மூலிகைகளை நம்ம ஆன்மீகமா கடவுளுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னா அது மருத்துவமாகவும் பயன்படுது.
ம்
சித்த மருத்துவமும் ஆன்மீகமும் வேறு இல்லை, ஒன்றுதான். ரெண்டும் வேற வேறெல்லாம் கிடையாது, ரெண்டுமே ஒன்றுதான்.
ம்
ஸோ அந்த கடவுளோட வழிபாட்டு முறையிலிருந்து மருத்துவம் நமக்கு வந்தது, உடல் ஆரோக்கியம் அதுல இருந்து வந்தது. இப்போ ஒவ்வொரு ஆலயங்கள்லயும் ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கு. அது வந்து எவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அந்த மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் நம்ம அந்த மரத்தை சுத்தி வரும்போதோ உட்காரும் போதோ அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்குது.
ஆமா.
ஸோ இதுவும் சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த நட்சத்திர பலன்கள், ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் எந்த கோயில் எந்த கோயில்ல இருக்கக்கூடிய தல விருட்சம், ஸோ அதெல்லாமே சொல்லும்போது அந்த வெற்றிலைன்னு சொல்றது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு.
ஸோ மருத்துவ ரீதியாக பார்க்கும்போது நிறைய பலன்கள். அதே மாதிரி நம்ம இது மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ஒரு முக்கியமான சஞ்சீவி மூலிகைன்னு இதுக்கு பெயர்.
ஆமா.
சஞ்சீவினா அனைத்து சகல நோய்களையும் வந்து போக்கக்கூடியது அப்படின்னு இதுக்கு பெயர் இருக்கு.
ஆமா.
அப்போ நம்ம வீட்லலாம் வந்து இந்த வெற்றிலையை வளர்க்கும் பொழுது அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண் திருஷ்டிக்காகவே சில மூலிகைகள் நம்ம வளர்க்கிறோம். அதுல வெற்றிலையும் ஒன்று. தேவாம்சம் நம்ம வீட்டுல நிரந்தரமா இருக்கணும்னா வெற்றிலையை நம்ம வளர்க்கலாம். அதே மாதிரி மருத்துவ குணங்கள் சொல்லும் போது ஒரு லிஸ்டே போடலான்னு சொல்லலாம். ஸோ நமக்கு வந்து கோல்டு இருக்கு, காஃப், சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கு, தலைபாரம். ஸோ இந்த மழை காலத்துல குளிர்காலத்துலலாம் நிறைய பேருக்கு இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கும். தலைபாரமா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு எல்லாமே நம்ம வெற்றிலையை பயன்படுத்தலாம் தலைபாரத்துக்கு.
தல பாரத்துக்கு கூடவா? அது எப்படி மேம் பயன்படுத்துறது?
ரொம்ப சிம்பிளா என்ன பண்ணலாம்னா கஷாயம்.
ம். ம், ம்.
கஷாயம்னா டீன்னு சொன்னா எல்லாருக்குமே புரிஞ்சிடும்.
ம், ம்.
ரொம்ப சிம்பிள். வெற்றிலை எடுத்துட்டு வந்து சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி போட்டுட்டு ரெண்டுல இருந்து மூன்று வெற்றிலை, ஒரு ஐந்து ஆறு மிளகு தட்டி போட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தணும்.
ம். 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 ம்.
சேர்த்து நல்லா பாயில் பண்ணி கொஞ்சமா தேன் கலந்து காலையிலே நம்ம குடிச்சிடணும்.
ம்.
கிட்ஸுக்கு கொடுக்கலாம், வயசானவங்களுக்கு கொடுக்கலாம், சுகர் இருந்தாலும் இது நம்ம குடிச்சிக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம்.
ஓ! குழந்தைங்களுக்கு கூட குடுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாள் ரெகுலரா இந்த டீ மாதிரி நம்ம குடிச்சுக்கிட்டே வரும்போது உடல்ல அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்குது.
ம். ம்.
லங்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா நெஞ்சில சளி கட்டிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அதற்கெல்லாமே இந்த வெற்றிலையை டீ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் சளிக்கு.
சளிக்கே. ம்.
இல்லைன்னா இந்த வெற்றிலை சாறு மட்டும் எடுத்து, வெற்றிலை சாறு எடுத்து தேன் கலந்து நம்ம சாப்பிடணும்.
ம். ம். ம், ம்.
ஸோ வெற்றிலை சாறு தேன் கலந்து நம்ம சாப்பிடும்பொழுதும் நெஞ்சில இருக்கக்கூடிய அதிகப்படியான சளி நமக்கு வெளியேறுது.
ம். ம்.
இன்னும் முக்கியமா பார்த்தோம்னா இந்த வெற்றிலை பாக்கு தாம்பூலம் தரிப்பது, இது எல்லாமே இப்ப மறந்துட்டோம்.
ம். ஆமா.
அதை தாண்டி வேற ஏதேதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வெற்றிலை பாக்கு இந்த தாம்பூலம் தரித்தல் அப்படின்னு சொல்றது நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஸோ புதுசா நியூலி மேரிட் கப்புள்ஸ்க்குலாம் நைட் இது கொடுப்பாங்க. ஸோ எப்படின்னா அந்த வீரியம் உண்டாவதற்கு, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வீரியம் உண்டாகணும் அப்படின்னா குழந்தை பேரு கிடைக்கணும்.
ஓ!
நிறைய பேருக்கு இந்த ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் இருக்கு, இதுவே ஒரு பெரிய ரீசன் சொல்லலாம். ஸோ அதற்கு வந்து இந்த வெற்றிலை பாக்கு தரிப்பது நமக்கு மிக சிறந்தது. நைட்ல வந்து ஒரு கொட்டை பாக்கு எக்ஸ்ட்ரா வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
எதற்குன்னா காலையில ஃப்ரீ மோஷன் வருது,
ஓ! அது அது கூட மோஷனுக்கும் அது நல்லது.
மோஷன் போறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றோம்.
ஓ!
காலையில வந்து வெற்றிலை ரெண்டு வெற்றிலையா வச்சுக்கலாம். மதியம் கொஞ்சம் சுண்ணாம்பு ஒரு ஒரு துளி எக்ஸ்ட்ரா வைக்கணும், ஏன்னா அது நல்ல செரிமானம் நடக்கிறதுக்கு.
ம். ம், ம். ம், ம்.
இரவு நம்ம கொட்டை பாக்க கொஞ்சம் ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சு சாப்பிடும்பொழுது அந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும்.
ம். ஓ!
ஸோ கான்ஸ்டிபேஷன், ஸோ வெற்றிலை பாக்குல இவ்வளவு விஷயங்கள் நமக்கு வச்சிருக்காங்க.
நம்ம அதை மறந்துக்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்ததுமே வெற்றிலையில நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
இந்த சித்த மருத்துவத்தில் நம்ம கற்பூராதி தைலம்னு ஒன்று பார்த்தோம்.
ம்.
வெற்றிலையில அந்த தைலம் அப்ளை பண்ணிட்டு லேசா ஹீட் பண்ணி நெஞ்சு மேல ஒட்டி வைப்பாங்க.
ம். ம், ம், ம்.
நெஞ்சில இருக்கக்கூடிய சளி எல்லாம் நல்லா அப்சர்வ் பண்றதுக்கு
அப்படியே வெத்தலை எடுத்து அப்படியே இது பண்ணிக்கிறதா?
வைக்கணும்.
ஓ! ஆ.
எப்படின்னா வெற்றிலை எடுத்து அந்த தைலம் முன்னாடி பின்னாடி அப்ளை பண்ணிட்டு ஹீட் லேசா ஹீட்ல காட்டணும்.
ஆ. ஓகே.
ஸோ விளக்குல காட்டும் போது அந்த வெற்றிலை வந்து லேசா சூடாகும்.
ஓகே. ஆ. சூடாயிடும். ம்.
ஸோ அந்த நல்லா நம்ம டாலரேட் பண்ணக்கூடிய சூட்ல நெஞ்சு மேல ஒட்டி வைக்கணும். ஸோ கிட்ஸுக்கு அந்த மாதிரி செய்யும் போதும் நமக்கு நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுது.
ம். ம். ம்.
இன்னும் ஒரு சிலருக்கு எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன், அலர்ஜி இருந்துகிட்டே இருக்கும் மேம்.
ம்.
திடீர்னு எனக்கு அரிப்பு வந்துருச்சு, எது சாப்பிட்டாலும் தண்டு தண்டா வீங்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அர்டிகேரியா அப்படின்னு சொல்ற ஒரு கண்டிஷன்.
ஓ! ஆமா.
எனக்கு டஸ்ட் பட்டா அலர்ஜி, சன்லைட்ல போனால் அலர்ஜி, சீ ஃபுட் சாப்பிட்டா அலர்ஜி, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், நைட்டு கொஞ்ச நேரம் அழுதனா அப்படியே டிப்ரெஷன்ல எனக்கு ஃபுல்லாக அந்த அர்டிகேரியா ரேஷஸ் வந்துருச்சு, இது வந்து என்ன ரீசன்னே தெரியாது.
ம்.
ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு கஷாயம் வெற்றிலையிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சிருச்சுன்னா நமக்கு தெரியாது, காணா கடின்னு சொல்லுவாங்க, என்ன கடிச்சதுன்னே தெரில, எனக்கு வந்து அலர்ஜி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ இதற்கு எல்லாமே இந்த வெற்றிலை கஷாயம். ஸோ வெற்றிலை, அருகம்புல், மிளகு, மூன்று விஷயம்.
ம்.
ஸோ ரெண்டு வெற்றிலை எடுத்துக்கணும், ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல், பத்து பதினைந்து மிளகு போட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் குடிச்சிடணும்.
ம். ம்.
இது மூன்று நாள் இல்லைன்னா ஐந்து நாள் ஒரு வேளை டெய்லி காலையில் குடிச்சிட்டு வரும்போது அந்த அர்டிகேரியா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு க பூச்சி கடிச்சிருச்சு, எனக்கு புதுசாக ஒரு ஊருக்கு போனேங்க, ட்ராவல் பண்ண, இந்த கம்பளி பூச்சியெல்லாம் கடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ அதற்கெல்லாம் இந்த மூன்று நாள் இதை சாப்பிட்டாவே போதும்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அவ்வளோ மருத்துவ குணங்கள் இந்த வெற்றிலையில நிறைஞ்சிருக்கு.
பெரிய விஷயம் மேம். வெத்தலையில இவ்வளோ விஷயம் நான் கேட்டதே இல்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இது தேவைப்படும்.
கண்டிப்பா.
நிறைய பேர் வீட்டுல வெத்தலை செடி இருக்கு. நான் இப்ப பாக்குறேன், நிறைய பேர் வீட்டுல செடி சும்மா அழகுக்காக கூட சில பேர் வச்சிருக்காங்க.
ம்
அது அதனால என்ன ஒரு மருத்துவ குணம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியல பாருங்களேன்.
கண்டிப்பா.
இப்ப அது நிறைய பேர் தெரிஞ்சிருப்பாங்க. பெரிய விஷயம். Thank you, thank you, thank you ma'am. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you, thank
மேம்கிட்ட இருந்து இப்ப நான் அந்த வெத்தலை இவ்வளோ விஷயம் வந்து நீங்க நான் கேட்டதே இல்லை, நானே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வெத்தலையில தைலம் தடவ சொல்றாங்க. ரெண்டு பக்கமும் தைலம் தடவிட்டு லைட்டா ஹீட் பண்ணிட்டு நெஞ்சில வச்சா மார் சளி, அந்த சளி எல்லாமே வந்து அப்படியே வெளியில வந்துரும்னு சொல்றாங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சில பேருக்கு தெரியாம அப்படியே இருக்கீங்க. சளி பிடிக்குதுன்னு உடனே டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறீங்க. வேண்டாம், இதெல்லாம் பண்ணுங்க. வெத்தலை வந்து ஒரு ஈஸி. ஒரு சப்போஸ் நம்ம வீட்டுல இல்லைன்னா கூட, வெத்தலை செடி இல்லைனாலும் கடையிலே ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை கொடுக்குறாங்க. அழகா அதை வாங்கி எவ்வளவு மருத்துவ குணம் பாருங்க. சளிக்கு அவ்வளோ நல்லதான், பூச்சி கடிக்கு கூட அவ்வளோ நல்லதுன்னு சொல்றாங்க. ரெண்டு வெத்தலை, அருகம்பில்லு, மிளகு இதை வந்து சேர்த்து நம்ம ஒரு கஷாயமா குடிச்சா கூட அவ்வளோ நல்லதுன்னு சொல்றாங்க. வெத்தலையில அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், வெத்தலையை வாங்கி ரெண்டு சாமி கிட்ட வச்சு தாயே என்னை நல்லா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு வெறும் வெத்தலையை வச்சு சாமி மட்டும்தான் கும்பிடுறோம். வெத்தலையில எவ்வளோ விஷயம் இருக்கு பார்த்துக்கோங்க. இன்னையிலேருந்து எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா வெத்தலை வாங்கி ரெடியா வீட்டுல வச்சுக்கோங்க. என்ன ஏன்னா இப்ப கிளைமேட் சரி கிடையாது, எல்லாருக்கும் வெத்தலை தேவைப்படும். குழந்தைங்களுக்கு சளினா வெத்தலையை கொடுங்க. வெத்தலையில அவங்க நிறைய விஷயம் சொன்னாங்க. அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் அந்த வெத்தலையில எவ்வளவு மருத்துவ குணம் இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும். வந்து இது உங்களுக்கு ரொம்ப ஒரு பிரயோஜனமான விஷயம். திருப்பி நம்ம அடுத்த ஒரு நல்ல இன்னும் உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லான ஒரு அடுத்த விஷயத்துல நம்ம சந்திப்போம் அடுத்த வீடியோல. Thank you.